கவனிச்சுங்க, இவர் எதுவுமே காதுல வாங்கல, அப்படியே உட்கார்ந்துருக்காரு. இந்த குதிரையில வந்தாலும் குதிரை சுத்துது, மூணு நாலு தடவை சுத்துது, எந்திரிக்கவே இல்லை. மறுபடியும் அந்த குதிரை வந்து மிதிக்குது. என்னென்ன பண்ணணுமோ உதச்சி ரத்தம் ஊத்துது, அதுலயும் அவர் எந்திரிக்கவே இல்லை, அப்படியே உட்கார்ந்துருக்காரு. இடிச்ச குழி மாதிரி செவுத்துல அப்படியே குட்டிச்சோறு உட்கார்ந்த மாதிரி மூணு மிச்சம் கல் மாதிரி உட்கார்ந்துருக்காரு. ரத்தம் ஊத்துது, அதுக்கும் கவனம் இல்லை. குதிரை சாணி போடுது, லத்தி போடுது, நீர் போடுது, அந்த நீரெல்லாம் போட்டு மிதிச்சு நசன் கிடக்குது. இவர் கையை என்ன மணி இருக்காரு. ஏந்தணும்னு இவர் என்ன பண்ணாரு, ஏய் எந்திரா, எதுவுமே காதுல வாங்கல, அப்படியே உட்கார்ந்துருந்தார். அப்படியே உட்கார்ந்தவர் என்ன பண்ணாராம், கீழே இருக்க லத்தி அள்ளி கையில போட்டாராம். அப்படியே சாப்பிட்டுட்டாரு இவர். சாப்பிட்ட உடனே என்ன ஆகி போச்சு, அது அப்படியே வந்து இவர் சாப்பிட்ட கையில பலன் மேல தண்டனை அணிவிக்கணுமா இல்லையா, லத்தி மலையா வளர்ந்துருச்சான். எட்ட அப்படியே வந்த உடனே நாரதர் போயிருக்காரு. ஏ என்னப்பா அது திடீர்னு நேற்று வரைக்கும் ஒண்ணு இல்லை, இன்னைக்கு திடீர்னு கீழே ஓட்ட வந்து மன்னர் வந்து தேவையில்லாத ஒரு சாது சன்னியாசியோட ஒரு சித்தரோட வம்புழுத்துட்டான். அவன் பண்ணது சாணி அள்ளி போட்டான், அவன் செத்து இவ்வளவு லத்தி வளர்ந்து நிமிஷத்துக்கு ஒரு லத்தி வளர்ந்துக்கிட்டே போகுது. ஆகா அவர் எனக்கு வேண்டியவராச்சே, அவர்கிட்ட போய் சொல்றேன்னு. மாத்து மருந்து உண்டு இல்லையா, ஒரு மருந்துக்கு ஒரு மருந்து மாத்து மருந்து உண்டு. அப்ப அந்த மருந்தை பாக்குறதுக்கு வேகமா இவர் வந்து சொல்றாரு, அப்பா நீ நாட்டெல்லாம் எழுதி கொடுத்துரு, ஒரு நாளைக்கு எழுதி கொடுத்துட்டு நீ வெளியில தனியா கொடுத்து இருந்து பாரு, அந்த கஷ்ட நஷ்டம் அனுபவிச்சு பார்த்தாதான் உனக்கு நல்லது நடக்கும், இல்லாட்டி உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு முழிச்சிருக்காரு. மனைவி இல்லை அவருக்கு. மக சொன்னாலாம் சரி என்ன சொல்றீங்கன்னு கேட்டாங்களாம். நாட்டை எழுதி கொடுத்துரு, தெரு ஓரத்துல எங்கேயா கடைசியில கடைசியில எங்கப்பா சுடுகாடு இருக்கும், புறம்போ கடை மாதிரி அங்க ஒரு இடத்துல போய் குடிசை போட்டு அந்த இடத்துல நீங்க தங்கிக்கணும். யாரு யாரும் அப்பனும் மகனும் ஒரே கட்டில படுத்துக்கணும். உங்களை போறவங்க எல்லாம் விளக்க மாத்தால அடிக்காம காரி துப்பணும், அப்பதான் உன்னுடைய கர்மா தீரும் சொன்னாங்களாம். அப்ப அந்த பிள்ளை சொல்லிச்சான், சரிப்பா அப்படியே சொல்றேன்னு சொல்லிட்டு ஊர் கடைசியில போய் இவங்க ரெண்டு பேரும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு உட்கார்ந்து உட்கார்ந்து இருந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு என்ன பண்ணான்னா போறவங்க எல்லாம் திட்டுறாங்க, அப்பன் மகளும் படுத்துறாங்க, அப்பன் மகளும் படுத்துறாங்க. சொல்ல சொல்ல இந்த முக்காவாசி மலை அப்படியே கரை அப்படியே கரைஞ்சிருச்சு. எந்த மலை எந்த மலை சொல்லுங்க பாப்பா, குதிரை லத்தி சாணி சொல்லாம குதிரை லத்தி வந்து கரைஞ்சிருச்சு. இன்னும் காவாசி இருக்கு. காவாசிக்கு எங்க கோயிலுக்கு போறது, எங்க போறது? கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கும் போது கண் தெரியாத ஒரு ஆளு ஒரு மனைவியோ பிள்ளையோ யாரையோ கூப்பிட்டுட்டு கம்பெடுத்து வரும்போது இந்த அம்மா சொன்னாங்க, அடியார் ரெண்டு பேர் வர்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வாங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு சமைச்சு வச்சுக்கிறேன்னு சொன்னோன்னே மகன் சொல்லியிருக்காங்க. அதுக்கு இவன் கண்ணு தெரியாத ஆள் என்ன சொல்லு, எவன் நீ யாருக்கு நீ பேசுற? ஒண்ணும் இல்லையா, ராணி அம்மாவோட மகா வந்து சொன்னாங்க, நீங்க குளிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு புத்தாடையும் சாப்பாடு போடுறேன்னு சொன்ன, புதுசா சோறு அப்படின்னு சொன்ன. எப்படி அவன் சொன்னவன், எவன் அவன் சொன்னவன்?
கெட்ட கெட்ட வார்த்தையா அவன் சொல்றான். அப்பரும் போன மரத்தை விட்டு அவன் வீட்லயே வாங்கி சோறு திங்கிறேன்னு கேட்டான். கண்ணு தெரிஞ்ச கபோதி பயலுங்க தான் எல்லாருமே சேர்ந்து எங்களை திட்டுனாங்க. ஆனா கண்ணே தெரியாதவன் எப்படி அவங்க ரெண்டு பேரும் படுத்திருந்ததை பார்த்தேன்னு கேட்டாங்களாம். அந்த காவாசி குறைச்சான். முக்காவாசி முடிஞ்ச பிறகு உள்ளா முடிஞ்ச. அதனால அவரவர் செய்த வினையை அவர் தான் அந்த கர்மாவை தொலைக்கணும். பிறருக்காக பிறர் தோல் தொடுங்க ஐயோ சொன்னா அந்த பாவம் உங்களை சேர்ந்துடும். சித்தர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கும். முப்பத்தி முக்கோடி தேவரிசி இருக்கிறோம். சித்தர்கள், சாதுக்கள், சன்னியாசிகள் வம்புழுக்காதீங்க. முடிஞ்சா உதவி செய்யுங்க, தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணாதுங்க. தர்மம் பண்ணுங்க, கர்மம் பண்ணாதீங்க, பாவம் பண்ணாத புண்ணியத்தை பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கதிர்வேல் முருகனுக்கு, கார்த்திகேயனுக்கு, செந்தில் நாதனுக்கு, ஆறு உடையவனுக்கு சித்தத்தில் சிவலிங்கத்தை காண்போம்.
ஓம் சாய்ராம். ஐயா வந்து ஐயாவுடைய உரை எழுச்சியான உரையா இருந்துச்சு. ரொம்ப மகிழ்ச்சி. எதிர்பார்க்காத ஒரு இன்ப அதிர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் வந்து சிவ சிவகேசன் ஐயா மாதிரி நல்லா தெளிவா பாட முடியாது. ஆனா சிவ பக்தர்களும் சாய் பக்தர்களும் அந்த பாத்ரூம்ல முதல்ல பாடுவாங்க. யாரும் கேட்டப்படாது, யாருமே கேட்டப்படாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தெளிஞ்சா ஹாலுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தெளிஞ்சா அப்புறம் கொஞ்சம் யாராவது நாலு பேர் எதிர்க்கு பாடுவாங்க. நாற்பது பேர் எதிர்க்கு பாடுறதுக்கு முடியவே முடியாது. அப்படி கிடு கிடுன்னு ஆடு மைக்கை பார்த்தோன்னே ஆடும். அந்த மாதிரி ஒரு பாட்டு அப்ப ஐயா ரொம்ப தெளிவா ரொம்ப இதுவாக சொன்னாங்க. முதல்ல பாடுறது உற்சாகமான பாட்டு, இது உருக்கமான பாட்டு. அடியன் வந்து இந்த மாதிரி தான் முதல்ல இந்த மாதிரி தான். ஆனா பாருங்க, நானே பயிர் வச்சு, நானே செடி வச்சு, நானே பூ பறிச்சு, நானே அடியனே வந்து சிவபெருமானுக்கு மாதிரி இப்பெல்லாம் அப்படிதான். இந்த பாடல் உருவான போது டீ குடி உருவான போது உன்னை நான் நினைத்தேன்,
உருவான போது உன்னை நான் நினைத்தேன்.
உருவான போது உன்னை நான் நினைத்தேன்,
உருவான போது உன்னை நான் நினைத்தேன்.
உயிர் வீழும் போதும் உன்னையே நினைத்தேன்.
உயிர் போதும் உன்னையே நினைத்தேன்.
உருவான போது உன்னை நான் நினைத்தேன்.
உருவான போது உன்னை நான் நினைத்தேன். உயிர் போதும் உன்னையே நினைத்தேன்.
நான் எடுத்து அனுப்புகிறேன் தியாக.
சிவாய நம சிவாய நம சிவ நம. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.